அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்துக்கு போக போகிறோம். ஸ்டேடியத்துலலாம் பாட்டு டான்ஸுங்க எல்லா காலேஜ்லேருந்து எல்லா ஸ்கூல்லேருந்தும் ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். போகிற வழியில நம்ம ஸ்கூலு காலேஜில் வரும் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். இதுதான் நம்ம படித்த பால்வாடி. இது நம்ம படித்த ஸ்கூலு. ஒன்றா ரெண்டாவது படித்த ஸ்கூலு இதுதான். ஒன்றாவது அஞ்சாவது வரையும் இங்கே தான் படித்தோம். பார்த்தீங்களா, ஸ்கூலில் அந்த சின்ன பசங்க டான்ஸு பாட்டெலாம் ஆடிட்டு இருக்காங்க. நிப்பாட்டி பார்க்கலாம் பார்த்தா அதுக்குள்ள நம்ம ஸ்டேடியத்துக்கு போகணும்ல, அங்கே முடிஞ்சிடும். அங்கே தான் வந்து இந்த இந்த ஸ்கூல்லேருந்து வருவாங்க. எல்லா ஸ்கூலும் எல்லா காலேஜு எல்லா இடத்துலையும் வந்து அங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் இடத்துல கொடி ஏற்றி கொண்டாடி இருப்பாங்க. போய் பார்க்கலாம் வாங்க. போகிற வழி தான் நம்ம காலேஜ் வரும், அதுவும் காட்டுறேன். நம்ம படித்த ஆறாவது பன்னெண்டாவது வரையும் படித்த அந்த ஸ்கூலும் வரும். அந்த ஸ்கூலும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. முருகன் கோயிலுக்கு போன வீடியோ உங்களுக்கு வரும், அதையும் மறக்காமல் பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஆறுநாட்ட முருகன் கோயில். அது வந்து சித்தர்கள்லாம் எங்கே இருக்காங்க பாருங்கள். ஐயப்பன் எல்லாருமே அதில் இருப்பாங்க பாருங்கள். வள்ளி தெய்வானையோட முருகன் அதில் இருப்பார் பாருங்கள். இப்போ நம்ம காலேஜ் போகிற ரோட்டில் போயிட்டுருக்கோம். போகிறதுல இங்கே ஒரு காளியம்மன் கோயில் இருக்கும் பாருங்கள். மிகவும் சக்தி வாய்ந்த சாமி காளியம்மன். எல்லாருமே வந்து வேண்டிகிட்டது கண்டிப்பாக நடக்கும். தொட்டி மாதிரி கட்டி தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா. நாங்களாம் குழந்தை இல்லாதவங்களாம் வந்து குழந்தை வந்து கட்டி தொங்க விடுவாங்க, நடக்கும் பார்த்தீங்களா. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி தான். வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த கோயிலுக்கு வந்துடுவோம். ஆமாம், அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம காளியம்மன் கோயில் தாண்டி வச்சா அடுத்து நம்ம காலேஜ் வரும் பாருங்கள். நேராக நம்ம காலேஜ் தான் போயிட்டுருக்கோம். நல்லா வியூ சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா. வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. ஆமாம், இதுதான் நம்ம படித்த காலேஜு, படிக்கிற காலேஜு. இப்போ இருக்கு பார்த்தீங்களா. காலேஜுக்குள்ளேயே போனோம். போய் மேம்கிட்டலாம் பேசிட்டு தான் வந்தோம். கொடி ஏற்றியாச்சு, கொண்டாடிட்டு அடுத்து நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா. எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்களா. ஆமாம், நம்ம படித்த ஸ்கூல். அது எம்மனி இந்த லாரியை பார்த்தா எங்களுக்கு பயமாயிடுச்சு. எம்மனி எதிர்க்கிற மாதிரி டப்புன்னு வளைச்சாப்புல ஹார்ன் எதுவுமே அடிக்கலை, கருக்குன்னு ஆயிடுச்சு. ஏ சூப்பராக இங்கே ஒரு பாருங்கள், இங்கே ஒரு புனிதா அது அதாவது ஸ்கூல் இருக்கும் பாருங்கள். புனிதா தல்சான்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பசங்கள்லாம் இங்கே இருப்பாங்க. ஸ்கூல் மாதிரியே இருக்குது. விளாட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு. ஸ்கூல் மாதிரியே இருக்காது. உள்ளே சர்க்கஸ் எல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்கும். படிக்கிற பசங்க சூப்பராக இருக்கும். இந்த இந்த பக்கம் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடு, அது நம்ம காலேஜு. லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம படித்த ஸ்கூலு. ஆறாவது பன்னெண்டாவது வரையும் படித்த ஸ்கூலு. இதுதான் நம்ம படித்த ஸ்கூலு. ஸ்கூல்னாலே தனி மெமரிஸ் தானே. நம்ம ஃபீல் ஆயிடுச்சு. உள்ளே போகல, நம்ம அங்கே போகணும்னால மேலே போய் ஸ்கூலை மட்டும் எடுத்தாச்சு. ஸ்கூலில் ஒரு நாள் உள்ளே போய் நம்ம வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். நான் மேம்கிட்டலாம் கூப்பிட்டாங்க, மேம்கிட்டலாம் போய் பேசிட்டு வந்தோம். அந்த வீடியோ எடுக்கலை. இதான் நான் படித்த ஸ்கூலு. இந்த மரத்துலலாம் ஏறி விளாண்டுட்டு இருப்போம். இங்கே சைக்கிள் நிப்பாட்டுவோம். ஸ்கூல் உள்ளே போய் உங்களுக்கு வீடியோ தனியாகவே போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு ஸ்கூலில் பார்த்தோன்னே. ஸ்கூல்னாலே எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு தானே. ஃபஸ்ட்டு சண்டை எல்லாமே ஸ்கூலில் தானே வரும். பெஸ்ட்டு மெமரிஸ்னால் ஸ்கூல் தானே. இப்போ அடுத்து நம்ம போயிட்டு என்ன ஸ்டேடியத்துக்கு போயிட்டுருக்கோம்.
போகிற வழியில் நம்ம போலீஸ்காரங்க பிடிச்சாங்க. அவங்ககிட்ட பேசிட்டு அவங்கள வந்துட்டு கை கொடுத்துட்டு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. நம்ம உள்ளே போய் டான்ஸ் அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். பெரியானா ஒரு சங்கடமாகிடுச்சு. ஒரு விஷயம் என்னென்னா, வீடியோ எண்டெல்லாம் இதெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு பரிசு கொடுத்ததுக்கப்புறம் தேசிய கொடியிலே பலூனை கட்டி பறக்க விடுவாங்க. ஆமாம், வானத்தில். அது என்ன ஆச்சுன்னா, நாங்கள் தூங்கிட்டோம் லேட்டாக போனனால பலூனில் கட்டி பறக்க விட்டாங்க. என்னடா பலூன் முடிஞ்சதுக்கப்புறம் தானே பறக்குன்னு பார்த்தா எல்லாம் முடிஞ்சிச்சு போல். நாங்கள் போகும்போது பரிசு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. நான் உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க, இதுதான் எங்கள் ஸ்டேடியம். ஆனால் நல்லா இருந்துச்சு. எவ்வளோ கூட்டமாக இருக்கும் தெரியுமா? இங்கெல்லாம் நிற்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ முடிஞ்ச நேரம் ஓரளவு ஃப்ரீயாக இருக்குது. காலையிலே வந்துடுவாங்க. காலையிலே வந்தோன்னா இட்லி இதெல்லாம் கொடுப்பாங்க. அங்கேயே வாங்கி சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு லஞ்சு கொடுத்துருவாங்க, அங்கேயே சாப்பிட்ருவாங்க. இங்கேயே சாப்பிட்டுட்டு தான் பா எல்லாம் முடிச்சுட்டு தான் போவேன். பார்த்தீங்களா, பலூனை பறக்க விட்டாங்க. ஆமாம், எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. நம்ம பார்க்க முடியல இந்த வருஷம். வருஷம் வருஷம் பார்ப்போம், இந்த வருஷம் பார்க்க முடியல. ஆமாம், உள்ளே போயிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. ஆனால் எப்படி வேஷம் போட்டு எப்படி டான்ஸ் ஆடுவாங்க, அதே மாதிரினா சரஸ்வதி எல்லாமே போட்டிருப்பாங்க. கொடி வச்சு டான்ஸ் ஆடுவாங்க, சூப்பராக இருக்கும். எல்லா ஸ்கூல் எல்லா காலேஜ்லேருந்து வருவாங்க. நான் அந்த இது உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். பாருங்கள், எழுபத்தெட்டாவது சுதந்திர நல்வாழ்த்துக்கள்னு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது போர்டு வச்சுட்டு மட்டும் உள்ளே போயிடலாம் வாங்க. உள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். செம கூட்டமாக இருக்கும் இந்த இடம்லாம். முடிஞ்ச நாள் இப்படி இருக்குது இது சோன்னு. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் வாங்க. எவ்வளோ பேர் டான்ஸ் ஆடினா அது அங்கே இருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க தான் சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. நான் முன்னாடி போய் காட்டுறேன் பாருங்க. ஈவினிங் டைமில் இங்கே தான். அந்த பக்கம் கிரிக்கெட்டு, இந்த பக்கம் வாலிபாலு, அந்த சைடில் கூண்டு மாதிரி போகிறாங்க ஃபுட்பாலு. அந்த பக்கம் போய் ஜிம்முக்கு ஜிம்முக்கு போகாமலே அங்கிட்டு போலீஸ் ட்ரைனிங்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஆச்சுன்னா இங்கே தான் கிரிக்கெட்டு, கபடி சூப்பராக இருக்கும். யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. இந்த டைம் குறிப்பிட்ட டைம் வரையும் நம்ம இங்கே இருந்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோ பெரிய கிரௌண்டு இது. பார்த்தீங்களா எப்படி வேஷம் போடுறாங்க குட்டி குட்டி சின்ன பசங்கள்லாம் பிள்ளைங்கள்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. அது பார்த்தீங்களா சரஸ்வதி மாதிரிலாம் வேஷம் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம இது இந்திய தேசம் இது, ரத்த சிந்திய தேசம் இது அப்படின்னு போட்டாச்சு. பார்த்தீங்களா? ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்களா எப்படி வேஷம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சுற்றி காட்டியாச்சு. ஆமாம், நம்மளால் அது வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. நம்ம காலையிலே கோயிலுக்கு போனோம். ஆனால் அந்த சாமியை மறக்காமல் பாருங்கள். மினி சிட்டியே அந்த கோயிலில் தெரியும். அந்த கோயிலேருந்து பார்த்தோம்னா கில்லி படத்தில் விஜய் சொல்லுவார்ல, மினி சிட்டியே இங்கேருந்து பார்த்தா தெரியும், ஆனால் நம்ம இங்கே இருக்கிறது யாருக்கும் தெரியாதுன்னு. அந்த மாதிரி தான் எல்லாமே தெரியும், மினி சிட்டியே தெரியும். தெரிஞ்சு சூப்பராக வேக வச்சு அதை காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா பை பை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.